அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தினுடைய இறுதி இயல் இது. நமக்கு இந்த இயல்ல வந்து மலைப்பொழிவு அப்படிங்கிற பகுதியில கண்ணதாசனுடைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தன்னை அறிதல் அப்படிங்கிறது ஒரு புது கவிதை, சே பிருந்தாவுடைய கவிதை. அதுக்கப்புறம் காயிதே மில்லத்தை பற்றியான கன்னிமிகு தலைவர் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதியும், அதுக்கப்புறம் வண்ணதாசனுடைய பயணம் அப்படிங்கிற ஒரு துணைப்பாடமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல மலைப்பொழிவு. இங்க மலைப்பொழிவு அப்படின்னு இருக்கு. அதாவது மலை அப்படிங்கிறது இங்க பொழியக்கூடிய மலை இல்லை. இது வந்து நமக்கு இங்க மயங்கொலி சொற்கள் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கணும். இங்க மலைப்பொழிவுனா இயேசுபிரான் மலையில் சொன்ன அந்த மலையில் தங்கியிருந்த போது அவர் சொன்ன வாசகங்கள், அவர் பொழிந்த அந்த நற்கருத்துக்களை எல்லாம் தொகுத்து சொல்வது போல இருக்கு. அதான் பொழிவு அப்படிங்கிறது. இங்க மலைப்பொழிவே அவர் குறிப்பிடல அப்படின்னு சொல்றோம். சரி, கண்ணதாசன். கண்ணதாசனை பற்றி நமக்கு தெரியும். அவர் திரையிசையில மிக ஒரு கோலோச்சி ஒரு ஆள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன். அவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு நமக்கு தெரியும், முத்தையா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இவர் வந்து இவருடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனா இங்க அவரு ஆஹ் எப்படி என்னென்ன இலக்கியங்களை எல்லாம் படைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்ல வராங்க. என்னென்ன பண்ணியிருக்காருன்னா நாடகங்கள் எழுதியிருக்காரு, கட்டுரைகள், சிறுகதைகள், இப்படியாக நிறைய எழுதியதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அவருடைய சில முக்கியமான மேற்கோள்கள் நம்ம ஏற்கனவே படிச்சுட்டு இருப்போம். ஆஹ் போற்றுவார் போற்றற்றும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்று கருத்தை எனதுளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் மாற்றம் என்பது மானிட தத்துவம் அப்படின்னு சொல்லுவார். மாற்றம் ஒன்றே மாறாதது. இதெல்லாம் வந்து கண்ணதாசனுடைய மிக ஃபேமஸான லைன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இங்க நமக்கு வந்து இயேசு பிரானுடைய வாழ்க்கை வரலாற இயேசு காவியம் அப்படிங்கிற பெயர்ல நமக்கு ஒரு நூலாக அவர் எழுதியிருக்காரு. அதிலிருந்து இயேசுடைய பிரசங்கங்கள், அவர் பேசக்கூடிய அந்த சொற்பொழிவுகளை எடுத்து மலைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு தலைப்புல நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த பாடப்பகுதியில நம்ம என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, பாட்டு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாந்தம் உடையோர் பேறு பெற்றார், சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவம் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றனர் அப்படின்றார் மொத பாட்டுல. சாந்தம் உடையோர், சாந்தம் அப்படிங்கிறது இங்க அமைதி, நடுவுநிலைமை அப்படின்னு சொல்ல வர்றார். சாந்தம் உடையோர் பேறு பெற்றார், அவங்கதான் பெருமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கே உரியது. தாரணி, தரணியத்தான் தாரணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல வந்து தலை தட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தாரணி நதியில போட்டு சொல்றார். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது, யார் சாந்த குணம் படைத்தவர்களோ அவர்களுக்கே உரியது அப்படின்னு சொல்றாரு.
அடுத்த பாட்டுல மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். மாந்தனுடைய வாழ்வில், மாந்தன்னா மனிதன், மனிதனுடைய வாழ்வில தேவையானது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாந்தம், பொறுமை. ஆமா, பொறுமையை காட்டிலும் சிறந்தது இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம பல இடங்கள்ல பார்த்துருப்போம். அதுதான் இவரும் சொல்றாரு. அந்த பொறுமை மண்ணையும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். அந்த பொறுமையாக நீங்கள் இருந்தால் இந்த மண்ணையும் விண்ணுலகத்தையும் ஆள முடியும் பார் அப்படிங்கிற மாதிரியாக இயேசு பெருமான் சொல்லுவது போல இவர் தன்னுடைய பாடல்களை அமைத்திருக்கார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், சாதி மத பேதங்களால் தள்ளாடிக்கிட்டு இருக்கு இந்த உலகம். அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகு அடங்கிவிடும் கலகம். அது அறம் அப்படிங்கிற வழியை பின்பற்ற ஆரம்பித்து விட்டால் இந்த உலகத்தில் கலகம், கலகம்னா இங்க கூச்சல் குழப்பம் அதெல்லாம் அதெல்லாம் அடங்கிவிடும் அப்படின்றார். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். நம்ம பொருள் தேடி போகக்கூடிய செயல்பாடுகள்லையும் கூட அதுல ஒரு அறம் வேண்டும், அடுத்தவன் அடிச்சு புடுங்க கூடாது அப்படின்னு சொல்ல வர்றாரு. புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமுதாயத்தை நாம படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இரக்கமுடையோர் பேறு பெற்றார். முதல்ல சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் அப்படின்னார். அடுத்தது இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். இரக்கம், கருணை, கருணை உடையவங்க பேரை பெற்றவங்க. பேரு அப்படின்னு அங்க பெருமை, புகழ், சிறப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இரக்கமுடையோர் பேறு பெற்றார் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். பிறருக்கு இரக்கத்தை காட்டி அந்த இரக்கத்தை பெறுங்கள், அதுதான் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பரிசு அப்படின்னு இயேசு பிரான் சொன்னதாக குறிப்பிடுறார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். நீங்க இந்த வாய்த்து வயிறை வளர்ப்பதற்காகவும் உங்களுடைய புகழுக்காகவும் வேண்டி ஆசைப்பட்டு விழுந்தீங்கன்னா, ஆசையில் விழுந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாலைவனமாக மாறி போயிடும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பாலைவனமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றார். அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். பிறருடைய மனதில் நீங்க வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த பொது உடைமையோட சுயநலமற்று இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு சோலைவனம் அப்படின்னு சொல்றார். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு, இமைக்கும் போதில் ஆயிரம் எத்தனை வீண்கனவு, தினம் இவையில்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு அப்படிங்கிறார். இந்த அடிகளை நமக்கு கொடுத்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, உங்களையும் வாட்டி மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி இருக்கக்கூடியது சண்டைகளும் சச்சரவுகளும். தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய் உறவு, இது ஏன் நாடு இது ஊ நாடு அப்படின்னு நீங்க பிரிச்சு பிரிச்சு அந்த பிரிவினையோடு வாழக்கூடியது பொய்யான உறவு அப்படிங்கிறார். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு. இமைக்கக்கூடிய நேரத்துல நம்ம எவ்வளவு எவ்வளவு கனவுகளை காண்றோம், எவ்வளவு எவ்வளவு போட்டியை போட்டு மற்றவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறோம்.
தினம் இவையில்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இதெல்லாம் இல்லாம நீங்க அமைதியா இருந்துட்டு பாருங்களேன், அங்க உங்களுடைய இதயம் ஒரு மலையளவு உயர்ந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய தத்துவங்களை சொல்வதாக நமக்கு இந்த பாடல் முழுக்க அமைஞ்சிருக்குது. நம்ம வந்து இப்படி ஒரு நேர் வழியில் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத போல இயேசுபிரான் ஒரு மலையில் சொற்பொழிவு நடத்துவதை போல ஒரு பாட அமைப்பு நமக்கு இந்த பாடப்பகுதியை கொடுத்திருக்காரு. இதுல நமக்கு சொற்பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாந்தம் அப்படின்னா அமைதி, நடுவு நிலைமை அப்படின்னு வச்சுக்கலாம். தாரணி தான் பார்த்தோம், தரணி தான் தாரணி, அதாவது உலகம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. இரக்கம், கருணை, பேதம், சாதி மத பேதம் அப்படின்னு சொல்றோம். பேதம்னா வேறுபாடு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதில் நமக்கு கூடுதலாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இல்லை, அவ்வளவுதான். அப்ப கவியரசை பற்றி என்ன சொல்றாங்க, கண்ணதாசன் வந்து அஹ் தமிழக அரசவையினுடைய அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. அதையும் நம்ம ஒண்ணு கூடுதலாக பார்த்துக்கணும். நமக்கு வந்து முதல் தமிழ் அரசவை கவிஞராக நாமக்கல் இருந்திருப்பாரு. இவரும் அரசவை கவிஞராக இருந்ததாக நம்ம ஒரு விஷயம் பார்க்கிறோம். இதை தாண்டி இவருடைய இவர் சம்பந்தமான விஷயங்கள் இந்த பாடப்பகுதியில் அவ்வளவுதான். நமக்கு பின்னாடி போக போக அடுத்தடுத்த வகுப்புகள்ல கண்ணதாசனை பற்றியான கூடுதலான பாடங்கள் நமக்கு வரும். அடுத்ததாக பிருந்தா, பிருந்தாவுடைய கவிதை நமக்கு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பிருந்தா இவங்க வந்து ஒரு பெண் கவிஞர்ல ஒருத்தங்க தான். இவங்களுடைய கவிதைன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மூணு கவிதை தொகுப்புகள் இருக்குது. மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இப்படியாக தன்னுடைய குழந்தைக்கு ஒரு கதை சொல்வது போல ஒரு கவிதை நூல்களை ஒரு மூணு நூல்களை படைச்சிருக்காங்க. அதில் நமக்கு இருக்கக்கூடிய கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கதை அப்படிங்கிற தலைப்புல இருந்து அந்த நூல்ல இருந்து எடுத்து தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு கதையை ஒரு கவிதையை நமக்கு கொடுத்திருக்காங்க. புது கவிதையை புது இதுல நமக்கு சே பிருந்தாவுடைய நூல்கள் கொடுத்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மூணு நூல், மலை பற்றிய பகிர்தல், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இந்த மூணு நூலை நம்ம பார்த்துக்கணும். இதை தாண்டி வேற என்ன இந்த பாடத்துல நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு ஒரு குயிலுடைய இடத்துல இருந்து ஒரு கதையை சொல்வது போல, அது தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்வது போல, அது தன்னை உணரக்கூடிய தருணத்தை பற்றி சொல்வது போல நமக்கு ஒரு கவிதையை புது கவிதையை படிச்சிருக்காங்க. அதை அப்படி நம்ம கவிதையை புது கவிதையை வாசிக்கத்தான் செய்யணும். அதுக்கு பொருள் சொல்வதை விட வாசிச்சோம்னாவே நமக்கு அது பொருள் வழங்கும். அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. ஒரு குயில் குஞ்சு அங்க இருக்கு. ஏன்னா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாததுனால ஒரு குயில் வந்து காக்காவினுடைய கூட்டுல ஒரு முட்டையை இட்டுட்டு போயிருது. அந்த குஞ்சு பறிக்கிற போது அந்த காக்கைக்கும் தெரியல அது தன்னுடைய குஞ்சு நினைச்சுக்குது. ஆனா அது குயில் குஞ்சுங்கிறது ஒரு நாள்ல தெரிய வருது. தெரிய வந்ததன் பின்னாடி என்ன நடக்குதுங்கிறத நம்ம கவிதையாக கொடுத்திருக்காங்க. அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. அன்னைக்கு கண்டுபிடிச்சிருச்சு, இது குயில் குஞ்சு, காக்கை குஞ்சு இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிருச்சு. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது. இதுக்கு மேல உன்னோட என்னால சேர்ந்து வாழ முடியாது, நீ என்னுடைய குஞ்சு கிடையாது, நீ வந்து ஒரு குயில் குஞ்சு, கிளம்பு, இந்த இடத்தை விட்டு கிளம்புன்னு சொல்லுது.
பாவம் குயில் குஞ்சு, அது எங்கு போகும்? அதுக்கு என்ன தெரியும்? அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை. கிளம்பி போக சொல்லிவிட்டது. நீ கிளம்பி போ அப்படின்ட்டுச்சு. குயில் குஞ்சால் அம்மா காக்கியை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. அது பிரிஞ்சு போகிறது அதனால முடியல, தெரியல, அங்கேயே வாழ ஆரம்பிக்குது அந்த மரத்திலேயே. அம்மா காக்கையை போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அது கா கான்னு கத்தி பார்க்குது அம்மா மாதிரி, ஆனா அதுக்கு வரல. ஏன்னா அது குயில் குஞ்சு, அதற்கு கூடு கட்ட தெரியாது. பாவம் சிறிய பறவைதானே. கூடு கட்ட அதற்கு யாரும் சொல்லித்தரவும் இல்லை. அது கூடு கட்டவும் யாரும் சொல்லித்தரல. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை, யாருமே இல்லை. அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, தோழர்களும் யாரும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது, அதற்கு பசித்தது. தானே இரை தேட தொடங்கியது. அதுவே இரையை தேட ஆரம்பிச்சிருச்சு. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கி விட்டது. எப்படியோ வாழ்க்கை என்ன பண்ணிருச்சு, அதை இப்படி எப்படியாவது நீ வாழ்ந்துக்கோன்னு வாழ பழக்கிருச்சு. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டுகொண்டது அப்படின்னு கதையை கவிதையை முடிக்கிறார். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அடையாளத்தை தான் யாருங்கக்கூடிய அறியக்கூடிய நிலை வந்துச்சுன்னா அன்னைக்கு அவங்கள பற்றியான ஒரு புரிதல் அவங்களுக்கு உண்டாகும். அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. முன்னாடி கெஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு குயில் ஒரு கட்டத்துல அது கூன்னு கூவ ஆரம்பிச்சோடனே நாம காக்கா இல்லை, நாம ஒரு குயில் அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சது. அது தனித்துவத்தோட தன்னை தன்னை அங்கிருந்து விடுவித்துக் கொண்டு தனியாக செயல்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரியாக இந்த கவிதையை நம்ம எப்படி வேணாலும் பொருள் எடுத்துக்க முடியும். இந்த கவிதையை நம்ம கொடுத்துட்டு கேட்கலாம், இந்த கவிதை யாருடையது அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது, அன்று தான் ஒரு குயில் என்று கண்டுகொண்டது யாருடைய அடிகள் கேட்கலாம். வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கி விட்டது யாருடைய அடிகள் கேட்கலாம். எப்படி வேணாலும் கேட்கலாம். நமக்கு இந்த கவிதையை பற்றியான ஒரு புரிதல் இருந்தாலே இந்த கவிதையை எழுதிட முடியும். இது வந்து சே பிருந்தாவுடைய கவிதை அப்படிங்கிறது. நமக்கு இதுல இந்த கவிதையில இதை தாண்டி நமக்கு வேற ஒரு விஷயங்கள் பெருசா இல்லை. அடுத்ததாக கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத்தை பற்றியான ஒரு பாடப்பகுதி. சரி, யாரு இந்த காயிதே மில்லத்? அவருடைய இயற்பெயர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முகம்மது இஸ்மாயில் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இவரை காயிதே மில்லத் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இவருடைய இவருக்கு வழங்கப்பட்ட ஒரு பட்டம் தான் காயிதே மில்லத். காயிதே மில்லத்துங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, காயிதே மில்லத்துங்கிற முறை ஒரு அரபு சொல். அந்த அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்னு பேர். அதனாலதான் அவர் வந்து காயிதே மில்லத். சரி, இவர் என்ன சமுதாயத்துக்கு வழிகாட்டினாரு, இவர் ஏன் கண்ணியமிகுன்னு சொல்றாங்க? அதுதான் இந்த பாடத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம். இவர் ஏன் காயிதே மில்லத் சொல்றோம், ஏன் இவர் வந்து கண்ணியமிகு தலைவர்னு சொல்றோம் அப்படின்னு தான் நம்மளுடைய பாடப்பகுதியாக இருக்குது. இவரை பத்தி அண்ணா ஒரு கூற்று சொல்றாரு பாருங்க. தம் அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா அவரை பற்றியான ஒரு கூற்று சொல்றார். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக, இங்க இருக்கக்கூடிய அந்த இருளை நீக்க வந்த ஒரு ஒளியாக காயிதே மில்லத் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்ணா பதிவு பண்றார். அதே தந்தை பெரியார் அவரு சொல்றாரு பாருங்க, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் கிடைக்கிறது ரொம்ப நமக்கு அரிது. நம்ம முன்னாடி ஒரு பாடத்துல பார்த்திருப்போம், பாரதியாரை பத்தி காந்தியடிகள் ஒரு கூற்று சொல்வதாக பார்த்திருப்போம். இவரை, இந்த கவிஞரை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார் பாரதியாரை பற்றி. அது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் பெரியார் சொல்றாரு. யாரை பத்தி? காயிதே மில்லத்தை பார்த்து. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்படி இவங்கெல்லாம் புகழக்கூடிய அளவுக்கு இவர் என்னதான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்காக நிறைய இந்த சான்றுகள் நமக்கு கொடுக்குறாங்க. சரி, முதல்ல காந்தியடிகள் வந்து அப்போ நாடு முழுவதும் விடுதலை போராட்டம் நடக்குது. விடுதலை போராட்டங்கள் நிறைய நடக்குது. நிறைய வகைகள்ல ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், நிறைய போ வகைகள்ல போராட்டம் நடக்குது. அப்ப அந்த காலகட்டங்கள் நடந்தது. இவருடைய காலகட்டத்துல ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது. அந்த ஒத்துழையாமை இயக்கத்துல இளைஞர்கள் வந்து தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் ஒரு கோரிக்கை விடுக்கிறார். அப்போ படிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் திருச்சியிலிருந்து ஒரு இளைஞர் வரார். திருச்சி தூயவளனார் பிஷப் ஹீபர் கல்லூரியிலிருந்து ஒரு மாணவர் வரார். அவர் யாருன்னா அவர் தான் இந்த முகமது இஸ்மாயில். இவர் வந்து தன்னுடைய அந்த விடுதலை வேட்கையோடு அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து அப்பிருந்து செயல்பட ஆரம்பிக்கிறார். நாடு சார்ந்து, மக்கள் சார்ந்து அப்படிங்கிற மாதிரியாக நிறைய செயல்பட ஆரம்பிக்கிறார். அப்படியாக இவர் வந்து எளிமையுடைய சிகரமாக சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் எங்கு போனாலும் பொது துறை நிறுவனங்களுடைய ஆஹ் தொடர்வண்டி போக்குவரத்து அல்லது பேருந்து போக்குவரத்து இப்படியாகத்தான் போவார். தான் வந்து ஒரு பெரிய பணக்காரரு அப்படிங்கிறதுனால கார்ல தனி மகிழுந்துல போறதோ அல்லது வந்து ஒரு முறை இவருக்கு பரிசளிக்கிறாங்க, ஒரு காரை பரிசளிக்கிறாங்க. அதை கூட என்ன பண்றாருன்னா அதை அந்த அலுவலகத்துக்கு, அந்த கட்சி சார்ந்த அந்த அமைப்பு சார்ந்ததுக்கே வழங்கிடுறாரு. இது தனிப்பட்ட முறையில் நான் மட்டும் தனியாக எனக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாக ஒரு செயல்பாட்டை ஒண்ணு செய்யறாரு. இன்னொரு முறை என்ன செய்யறாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவருடைய மகனுக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்தின் போது இவர் பெரிய அரசியல்வாதி, இவர் கொஞ்சம் பணக்காரரு, பெரிய அளவுல அவருடைய திருமணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அப்ப இவர் செய்த செயல் என்னன்னா, எல்லாருக்கும் ஆச்சரியம், ரொம்ப எளிமையாக ஒரு திருமணத்தை முடிச்சுட்டு போயிடுறாரு. ரொம்ப ஒரு பத்து பேரை வச்சு அந்த திருமணத்தை முடிச்சுட்டு போற மாதிரியாக செயல்பாடுகளை இவர் பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாம அப்போ ஒரு அறிவிப்பையும் வெளியிடுறாரு. இந்த மணக்கொடை அப்படிங்கிறது, அதாவது வரதட்சணை சொல்லக்கூடிய அந்த மணக்கொடைங்கிறது அந்த காலகட்டத்துல ரொம்ப மேலோங்கி இருந்த காலகட்டம். அப்ப இவர் என்ன பண்றாரு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய மகனுக்கு மணக்கொடை எதுவும் வாங்காமல் திருமணம் செய்கிறார். அதே சமயத்துல மணக்கொடை வாங்கக்கூடிய திருமணங்களில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அறிவிக்கையும் வெளியிடுறார். அப்படியாக அந்த ஒரு புரட்சியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒருத்தராக மாறுறார்.
சரி, அதுக்கு மட்டும் இல்லாம அவருடைய நேர்மைக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு முறை அவருடைய அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதத்தை ஒண்ணு எழுதுறாரு. எழுதிட்டு அதை வந்து அனுப்பி வைக்கணும். அனுப்பி வைக்கணும்னா அதுல அஞ்சல் வெள்ளைகள் இப்போ ஸ்டாம்ப் ஒன்று ஒட்டணும். ஸ்டாம்ப் ஒட்டுறதுக்கு அங்கேயே ஆபீஸ்லயே இருக்குது ஸ்டாம்ப். ஆனா இவருடைய தனிப்பட்ட கடிதம்ங்கிறதுனால அங்கிருந்த ஒரு உதவியாளர் கூப்பிட்டு போய் எனக்கு ஒரு ஸ்டாம்ப் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அந்த உதவியாளர் சொல்றாரு, நம்ம அலுவலகத்திலேயே ஸ்டாம்ப் இருக்குது, ஒட்டிக்கலாம், அஞ்சல் வெள்ளைகள் நம்முடைய அலுவலகத்திலே இருந்து ஒட்டிக்கலாம்னு சொல்ற போது சொல்றாரு, இல்ல இது அலுவலகம் சார்ந்த கடிதம் அல்ல, இது என்னுடைய தனிப்பட்ட கடிதம், அதனால இதுக்கு அலுவலகத்தினுடைய பணத்தை செலவழிக்க கூடாது, அதனால நீங்க போய் வேற ஒரு அஞ்சல் வெள்ளை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக இருந்தனால தான் இவரை கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது மட்டும் இல்லாம இவருக்கு மொழி சார்ந்த பற்றுமே நிறைய இருந்திருக்குது. அதுக்கு சொல்றாரு பாருங்க, பழமையான மொழிகளிலே ஒன்றை ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இதெல்லாம் முக்கியமான ஸ்டேட்மெண்ட், யார் சொன்னாங்கன்னு கண்டிப்பா கேட்கலாம். பழமையான மொழிகள் ஒன்றைத்தான் நீங்க ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் உறுதியா சொல்லுவேன் அது தமிழ் தான். முடிக்கல அதுல. இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள்ங்கிறார். திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலே குமரிக்கண்டத்திலே தோன்றிய மொழிகள்லாம் சொல்லுவோம், இதுதான் வந்து இங்க பேசப்பட்ட முதல் மொழிகள்னு சொல்றார். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்டது தமிழ் மொழிதான். அந்த திராவிட மொழிகளை இலக்கிய செறிவு கொண்டது தமிழ் மொழிதான். இந்த கூற்றுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனவே தமிழ் மொழி நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொட்டை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு கோரிக்கை முழக்கத்தை முன்வைக்கிறார். அப்போ மொழி சார்ந்த பற்று உடையவராகவும் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் நாட்டுப்பற்று உடையவராகவும் வந்திருக்கார். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்கிற போது இவர் ஜவஹர்லால் நேருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அதாவது என்னுடைய பையனை நான் போர் முனைக்கு அனுப்பி வைக்கிறேன், அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும் அப்படிங்கிற மாதிரியாக அந்த அளவுக்கு நாட்டுப்பற்று மிக்கவராகவும் இந்த காயிதே மில்லத், அதாவது முகமது இஸ்மாயில் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சரி, இப்படியாக இருந்தவர் அரசியல் ஏதேனும் செய்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லா விதமான எல்லா விதமான பதவிகளையும் இவர் அனுபவிச்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை சென்னை மாகாணத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அரசியலமைப்பு உருவாக்க குழுவில் இவரும் ஒரு பங்களிப்பை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா விடுதலை பெற்றதன் பின்னாடி மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராகவும் இவர் பல பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. சரி, இவ்வளவுதானா? இது மட்டும் தானா? அரசியல், எளிமை, சமுதாயம், நாட்டுப்பற்று இவ்வளவுதானா அப்படின்னா கல்வி பணியையும் செஞ்சிருக்காரு. அங்க திருச்சியில ஒரு முகமது ஜமால் முகமது ஜமால் முகமது கல்லூரி அப்படிங்கிற கல்லூரி இன்றளவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லூரி திருச்சியில. அந்த கல்லூரியினுடைய நிறுவனர் இவர் தான். இங்க மட்டும் இல்ல, கேரளத்துல பரூக் கல்லூரி அப்படிங்கிற ஒரு கல்லூரியையும் இவர் நிறுவியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு பாருங்க, எந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு தகுந்தவாறு இவர் தன்னுடைய கல்வி பணியை செஞ்சார்னா, கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை, கல்வி மிகுந்தால் மடமை, மடத்தனம் நீங்கிவிடும் அப்படிங்கிற முதுமொழி ஒண்ணு இருக்குது. அதுக்கு தக்கவாறு இவரு இரண்டு இடங்கள்ல கல்லூரிகளை நிறுவி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கூடுதலா பாக்குறோம். அது மட்டும் இல்லாம தொழில்துறை சார்ந்த நிறைய விஷயங்களை விடயங்களை அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லுவார். அந்த கனிம வளத்தை பாதுகாக்கணும், அதை வந்து முறைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான கொள்கை கூறுகளை எல்லாம் அரசாங்கத்துக்கு எடுத்து சொன்ன நாடாளுமன்றத்தில் முழங்கிய ஒரு ஆளாகவும் இவர் இருந்திருக்கார். இப்படியாக காயிதே மில்லத் ஒட்டுமொத்தமாக நம்ம திரட்டி பார்க்கிற போது அவர் ஒரு கண்ணியமிகு தலைவர் தான் அப்படிங்கிறது நமக்கு புலப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக பயணம். இந்த பயணம் அப்படிங்கிற ஒரு கதை யாருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இதுல கதை ஒன்றும் பெருசா தேவைப்படாது. அதை இப்ப அந்த எழுதின ஆசிரியை பற்றியான விஷயங்கள் நமக்கு மட்டும் இருந்தால் போதுமானது. பயணம் பாவனுடைய கதை அது. அவருடைய நூல்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அவருடைய நூல்கள் சொல்றத பாருங்க. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் அப்படிங்கிறலாம் அவருடைய நூல்களாக சொல்லப்படுது. அதில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த பயணம்ங்கிற கதை பிரயாணம் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து எடுக்கப்பட்டதாக, அந்த சிறுகதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டதாக நமக்கு விஷயங்களை சொல்றாங்க. சரி, இந்த பாவண்ணன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் கன்னடத்தோட கொஞ்சம் நெருங்கிய தொடர்புடையவர். கன்னட மொழியில் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் தமிழில் மொழிபெயர்த்து வழங்கிய ஒரு சிறப்புடையவர். அவருடைய நூல்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம், இவர் தான் இதெல்லாம் இவருடைய நூல்கள். இது நமக்கு இந்த கவியை கதை பயணம்ங்கிற சிறுகதை பிரயாணம் அப்படிங்கிற கவி சிறுகதை தொகுப்புல இருந்து எடுத்து கொடுத்ததாக நமக்கு சொல்றாங்க. நமக்கு இந்த இயல்ல இவ்வளவான விஷயங்கள் தான் நமக்கு இருக்கு. இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கு. தேர்வுக்கு போதுமான விஷயங்கள் நமக்கு இதுவே போதுமானது. நமக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, அதாவது அந்த நீங்க வீடியோவுக்கு கீழே ஒரு தலைப்பு இருக்கும், ஏழாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு தலைப்பு இருக்கும், அதான் டிஸ்கிரிப்ஷன். அதை நீங்க டச் பண்ணீங்கன்னா கீழே பிடிஎஃப் வடிவில் இதனுடைய எல்லா பாடக்குறிப்புகளும் அங்க இருக்கும். நீங்க அதை தரவிறக்கம் செய்து கொண்டு படிங்க. அப்பதான் அது பயனுள்ள வகைகள் இருக்கும். நீங்க வெறுமனே புத்தகத்தை வச்சு படிக்கிறதை காட்டிலும் இதுவே சிறப்பானதாக இருக்கும். ஆஹ் இதை வந்து மேற்கொண்டு ஏதேனும் உங்களுக்கு குறைகள் இருந்தாலோ அல்லது நிறைகள் இருந்தாலோ அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஏதேனும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேற்கொண்டு என்னென்ன மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும், இதில் என்னென்ன முன்னெடுக்க வேண்டும்ங்கிற விஷயங்கள் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.